ஹலோ, ஒரு ஷார்ட் மெசேஜஸ் பார்த்துடலாம்னு. Chosen Ones, உங்களுக்கான மெசேஜ். என்னோடய சேனல் பார்க்குறவங்கள ஒரு 96% people, male or female, கண்டிப்பாக Chosen Ones. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எல்லாருமே ஸ்பிரிச்சுவல் பர்சன். மணி கேட்டிங்களா? எல்லாருமே ஸ்பிரிச்சுவலி ரொம்ப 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 நல்ல பர்சன்ஸ். நீங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்து ஃபேஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல லைஃப், இப்போ தான் உங்கள் லைஃப்பில் ஏதோ சில நல்ல விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்குது. நிறைய கிளாரிட்டி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. கடவுள் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, இன்னமும் உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய விஷயங்களுக்கான கிளாரிட்டி கொடுக்குறாங்க. நிறைய அவேக்கனிங் வந்துட்டுருக்கு. ரொம்ப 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 ஸ்பிரிச்சுவல் பர்சன், ரொம்ப ஸ்பிரிச்சுவல் பர்சன், ரொம்பவே ப்ரொடெக்டடாக இருக்கிறீங்க. லைஃப்பில் நீங்கள் கேட்குற அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அது கிடைக்கிறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் உங்களுக்கான ஒரு டாக்ஸிக்கான சில விஷயங்கள்லேருந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள ஒரு நிறைய ஒரு ஷேடோ ஒர்க்காக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் நீங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. ரொம்பவே ஒரு பாண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் செல்ஃபுக்கும் உங்களுடைய ஒரு இன்ட்யூஷன், உங்கள் கடவுள்கிட்ட எல்லார்கிட்டையும் ஒரு நல்ல பாண்ட் நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க லைஃப்பில். கண்டிப்பாக ஒரு எல்லாம் தெரிந்த மேதையாக, ஒரு ஹை வைப், ஒரு ஹையர் ஸ்பிரிச்சுவல் பர்சனாக இப்போ நீங்கள் வலம் வந்துட்டுருக்கீங்க லைஃப்பில். உங்களுடைய லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்த நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நிறைய பேர் உங்களை சுற்றி இருக்கிறவங்களாலையும் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸானவங்களாலையும் நிறைய விஷயங்கள் ஏமாற்றிருக்கிறாங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் சகிச்சுட்டு ரொம்பவே பொறுமையாக கடவுள் காட்டுற வழியில் நீங்கள் வந்துட்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கான ஒரு ஒரு நல்ல பாதை, ஒரு அபண்டன்ட்டான ஒரு விஷயம் கடவுள் இன்னமும் மறைச்சி வச்சிருக்கிறாங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு நல்ல விஷயம் உங்கள் லைஃப்பில் வந்திருக்கும். வந்துட்டு அது எதிர்பாராத விதமாக ஒரு கண்ணு திருஷ்டிப்பட்டு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடந்து நீங்கள் அதுலேருந்து நிறைய ஹர்ட் அனுபவிச்சிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்துட்டு சடனாக சேஞ்ச் ஆகிருக்கு. ஒரு என்ன சொல்கிறது, எதிர்பாராமல் நிறைய துரோகம், நிறைய விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு. நல்லா இருந்துகிட்டே இருப்பாங்க, சடனாக லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நடந்து தலைக்கீழ மாறி இருக்கும் உங்களுடைய லைஃப்பில் நிறைய விஷயங்கள். இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய அந்த ஒரு நம்பிக்கைன்றது நீங்கள் கொஞ்ச நாள் இழந்துட்டீங்க, கடவுள்கிட்ட கொஞ்ச நாள் இழந்துட்டீங்க நம்பிக்கையை. இருந்தாலும் கடவுள் உங்களுக்கு வந்து எப்போவுமே பாதுகாப்பாக இருந்துகிட்டே தான் இருந்திருக்காரு. எப்போவுமே உங்களுக்கு தேவையான விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இருந்தாலும் உங்களுடைய மைண்டில் நிறைய விஷயங்கள் கான்ஃப்ளிக்ட், நிறைய விஷயங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் ஓடிட்டே இருந்திருக்கு. நம்ம இப்போ லைஃப்பில் அவ்வளோதான், லைஃப் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நம்ம லைஃப்பில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற டைம் எல்லாம் கடவுள் உங்களுக்கு ஹோப் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க எல்லா விஷயத்துலையும். இப்போது நீங்கள் நிறைய விஷயங்கள் தானாகவே நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் இப்போது உங்களுக்கு ஒரு அபண்டன்ட்டான ஒரு லைஃப். அபண்டன்ட்னா நீங்கள் ஸ்பிரிச்சுவலி சொல்கிறேன் நான். ஸ்பிரிச்சுவலி சில பேருக்கு வந்துட்டு மெட்டீரியல் அந்த மாதிரியான சில விஷயங்களும் இருக்கும். மெயினாக நான் சொல்கிறது ஸ்பிரிச்சுவலி நீங்கள் இப்போ ரொம்பவே அபண்டன்ட் பர்சனாக இருக்கிறீங்க. இப்போது நீங்கள் லைஃப்பில் தேவையான விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்துட்டு சரியாயிட்டு வந்துட்டு தான் இருக்குது உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள். ஆனால் ஸ்பிரிச்சுவல் ரொம்பவே ஒரு அபண்டன்ட் பர்சனாக இருக்கீங்க. நீங்கள் எப்போ நீங்கள் ஸ்பிரிச்சுவலில் வந்தீங்களோ நிறைய விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் சேஞ்சஸ் வந்திருக்கு. Ace of cup, Ace of cup கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல். நீங்கள் வந்து ஸ்பிரிச்சுவலி நீங்கள் வந்துட்டு இன்கேஸ் நான் வந்துட்டு ஸ்பிரிச்சுவலி நான் பண்ண இத்தனை விஷயங்களும் நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன்னா, நான் வந்து சரியான பாதையில் வந்திருக்கேன்னா, கடவுள் காட்டின வழியில் வந்திருக்கேன்னா அப்படின்னு உங்களுக்குள்ள உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கரெக்டான பாதை தான் வந்திருக்கீங்க. நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன். நிறைய விஷயங்களை இன்னமும் மறைச்சி தான் வச்சுருக்காங்க கடவுள் உங்ககிட்ட இருந்து. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸ் கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் இனி வர விஷயங்கள் எல்லாமே ஒரு ஸ்டேபிளான விஷயங்கள் தான் இருக்கும். உங்கள் லைஃப்பில் வரக்கூடிய எல்லாமே ஒரு புது விஷயங்களாக தான் உங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் வருது. நிறைய அவேக்கனிங்ஸ், நிறைய விஷயங்கள் வருது. லைஃப் சேஞ்சிங், நியூ பிகினிங்ஸ் உங்கள் லைஃப்பில் இருக்கட்டும், உங்களோட ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருக்கட்டும், எல்லாமே ஒரு நியூ பிகினிங்ஸ். எந்த ஒரு ஆப்ஸ்டக்கிள்ஸுமே கிடையாது, எந்த ஒரு விஷயங்களுமே உங்களை தடை பண்ண முடியாது. கண்டிப்பாக கடவுள் உங்களை எல்லா விதத்துலேயும் உங்களை பாதுகாத்துட்டு வழி நடத்திட்டு கூட்டு போயிட்டே தான் இருக்கிறாங்க.
இன்னமும் பார்க்குறவங்கள சில பேரோட இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு தூக்கம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருக்கிறீங்க. கடவுள் நமக்கு ஏன் இவ்வளோ ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்ற மாதிரி. கடவுள் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கல, உங்களை ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களை பாதுகாத்துட்டு தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயங்கள்ன்றது உங்கள் லைஃப்பில் இருக்குது. அந்த அந்த ஒரு வே உங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக காட்டியிருக்காரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சில பேருக்காக சொல்கிறேன், உங்களுக்குள்ளே இருக்க அந்த ஒரு ஃபீலிங்ஸ், இமோஷன்ஸ் எல்லாமே என்ன பண்ணுற உங்களை பார்க்க விடாமல் தடுத்துட்ருக்கு. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அதுலேருந்து வெளியில் வந்தால் மட்டும்தான் உங்களால் கடவுள் காட்டின வழி உங்களுக்கு தெரியும். அப்போ தான் உங்களுக்கான இந்த அபண்டன்ஸ்ன்றது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அபண்டண்ட்டாக நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த இமோஷ்னல்ன்ற அந்த ஒரு விஷயத்துலேருந்து வெளியில் வாங்க. நீங்கள் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நான் வந்திருக்கேன், எனக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி தெரியணும்னு சொல்லி நிறைய சில பேர் பண்ணுறீங்க. இருந்தாலும் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் வரும்போது ஃபர்ஸ்ட் ஷேடோ ஒர்க் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் நீங்கள் கிளியர் பண்ணுறீங்க. உங்களோட பாஸ்ட்லேருந்து எந்த ஒரு கில்ட்டும் மனசில் வச்சுக்கக்கூடாது, எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு பொறாமை, சில பேரோட கோபம், இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. அந்த பழி வாங்குற குணம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்துட்டு பாஸ்டில் நடந்த சில விஷயங்களை வந்துட்டு இன்னும் நீங்கள் வந்துட்டு வெளியில் வரல சில பேர். அது வந்து சில டைம் சம்டைம்ஸ் தூங்கும் போதும், நீங்கள் தனியாக இருக்கும்போதும் அது ஞாபகம் வரும்போது நைட்டில் அந்த இமோஷன்ஸில் மூழ்கிடுறீங்க. ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் உள்ளே வரணும்னா நீங்கள் அந்த இமோஷன்ஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் வெளியில் வாங்க. ஒரு கால் நீங்கள் ஸ்பிரிச்சுவல்லையும், ஒரு கால் நீங்கள் வந்துட்டு பாஸ்ட் லைஃப்பில் பாஸ்ட் விஷயங்களில் நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை யோசிச்சுட்டே அப்படியே இருந்தீங்கன்னா மேபி சில பேருக்கு இன்னும் பாஸ்ட் லைஃப் கர்மா இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அது நீங்கள் அதுலேருந்து வெளியில் வரணும். நீங்கள் அதுலேருந்து வெளில வர மாட்டீங்க. நீங்கள் முயற்சி பண்ணாதான் அதுலேருந்து வெளியில் வர முடியும். உங்களுக்கு பாதை காட்டுறாங்க, நீங்கள் என்ன பண்ணணுன்றதை உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவே கடவுள் உங்களுக்கு நிறைய சைன்ஸ் தராங்க, சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு இமோஷன்ஸ் அந்த ஒரு இதில் நீங்கள் மாட்டி இருக்கிறதுனால உங்களால் கரெக்டாக பார்க்க முடியல. சில பேருக்கு இருக்குது இந்த மாதிரி இருக்கீங்க. உங்களுடைய கர்மா இன்னும் நீங்கள் கூடவே எடுத்துகிட்டு சுற்றிட்டு தான் இருக்கீங்க, பாஸ்ட் லைஃப் கர்மாவை. அதுலேருந்து வெளியில் வரணும்னு சொல்லி கடவுள் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் லெசன்ஸ் கற்றுக் கொடுக்குறாங்க. இருந்தாலும் நீங்கள் கற்றுக்க தயாராக இல்லை. சில பேர் நீங்கள் இதை கற்றுக்கிட்டு நீங்கள் அதுலேருந்து வெளியில் வந்து நீங்கள் உங்களுக்கான ஒரு மாற்றம் வேணும்னா சில விஷயங்கள் கண்ணை திறந்து பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான சைன்ஸ் கொடுக்குறாங்கன்ற இமோஷ்னலி வெளியில் வாங்க சில விஷயங்கள்லேருந்து.
ஸ்பிரிச்சுவாலிட்டியில் வரணும், சில நமக்கான ஒரு லைஃப் சேஞ்சிங் வரணும்னா சில விஷயங்கள் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் பண்ணலைன்னா கடவுள் தானாக பண்ணிடுவார். ஓகே, இதுதான் இன்றைக்கான ஒரு ஷார்ட் ரீடிங். நாளைக்கு வேற ஒரு மெசேஜில் நான் பார்க்குறேன். Okay, take care, God bless.